அண்ணா சமுதாய வானொலி நேயர்களுக்கு வணக்கம். சிறுகதையும் சிந்தனையும் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பது சொல்வேந்தன் என்கிற T M செல்வக்கனி என்பவனாவே. அன்பு நேயர்களே, சிறுகதைகள் மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய நல்ல கருத்துக்களை கொண்டவைகளாகவே இருக்கின்றன. இன்றைய தினம் ஒரு சின்ன கதை. இந்த யாரையும் இந்த புறம் பேசுகிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்டலாம் நம்ம நட்பு சவகாசம் வைக்கிறது நல்லதில்லை. மேக்சிமம் இந்த புறம் பேசுகிறவங்கள திருத்தக்கு முயற்சி பண்ணி பார்த்தா அவங்கள திருத்திட்டோம்னா நம்ம ஒரு புண்ணியம் செஞ்சோம்னு அர்த்தம், அதில் மாற்றமே இல்லை. புறம் பேசாதேன்னு அவ்வை கூட சொல்லுவாள். புறம் பேசுவது அவ்வளோ நாகரிகமானது கிடையாது. ஒரு ஊரில் ஒரு சாமியார் இருந்தார், ரொம்ப நல்லவர். ரொம்ப அந்த ஊர் மக்கள்லாம் அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறது உண்டு. பக்கத்து ஊர் எல்லா மக்களுமே வருவாங்க. ஒரு நல்ல பு பேரும் புகழுமா அந்த சாமியார் இருக்கிறார். ரொம்ப தெய்வ பக்தி உள்ள சாமியார், அதில் எந்த குறையும் கிடையாது. ஆனால் அந்த ஊரில் ஒரே ஒருத்தன் வம்பு பிடிச்சவன் மட்டும் அந்த சாமியாரை எல்லாத்தையுமே குறைபடுத்தியே பேசிக்கிட்டு இருந்தான். அவரை வந்து தவறு தவறாக தவறு தவறாக தப்பு தப்பாக நாலு பேர்கிட்ட சொல்கிறது அவனுடைய அந்த புறம் பேசுகிற பக் எண்ணத்திலேயே வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்கிறான். அப்போ அவனுக்கு இயற்கையாகவே சில சூழ்நிலையில் சில துன்பங்கள் கஷ்டங்கள் வரும் பொழுது அவனுடைய தோழன்மார்கள் நண்பர்கள் அவன்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து அந்த நல்ல சாமியாரை அப்படி தப்பு தப்பாக நீ புறம் பேசிட்டு அலைகிறனால தான் இறைவனே உனக்கு பல தண்டனைகளை கொடுக்குறான், நீ திருந்தி வாழப்பாரு, திருந்தி வாழலைன்னா இன்னும் நீ ரொம்ப கஷ்டப்படுவ அப்படின்னு அவனுடைய நண்பர்கள்லாம் சொன்னவனால அவன் கொஞ்சம் மனசு இறங்கி, அப்போ இதுக்கு என்ன செய்யலாம், நீ போய் அந்த சாமியார்ட்ட போய் உங்களை மன்னிப்பு கேளு, அவரை மன்னிச்சிட்டாலே நீ அவரை பற்றி புறம் பேசினதெல்லாம் உனக்கு கொஞ்சம் குறைய வா வாய்ப்புகள் இருக்கும், உன்னுடைய லைஃப் மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்னு சொல்கிறாங்க. அவன் கொஞ்சம் திருந்தி சாமியார்ட்ட போகிறான். போயிட்டு அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணி, சாமியே என்ன நீங்கள் மன்னிக்கணும் அப்படிங்கிறான். என்னப்பா என்னப்பா தப்பு செஞ்சவன் உன்னை நான் மன்னிக்கணும் அப்படின்னு அவர் கேட்குறார். இல்லை சாமி, நான் அந்த ப நம்ம ஊர்லேயும் இந்த பக்கத்து ஊரெல்லாம் உங்களை பற்றி தப்பு தப்பாக எல்லாத்தையும் பேசிட்டு வந்திருக்கிறேன். உங்களை பற்றி தப்பு தப்பாக புறம் பேசுன ஒரு பாவம் என் உடம்பு பூரா இருக்குது. நீங்கள் என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லணும், எனக்கு அதுக்கு ஏதாவது பரிகாரம் செய்கிற மாதிரி எனக்கு ஏதாவது ஒன்று சொல்லணும், சொன்னால் தான் என் மனசு நிம்மதியாகும், நானும் நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு அவர்கிட்ட ரொம்ப கெஞ்சி கெஞ்சி கேட்குறான். உன்னை சாமியார் என்ன பண்ணாருன்னா, தான் பக்கத்தில் இருந்த ஒரு இலவம் பஞ்சு தலையாணையை எடுத்தார். எடுத்து அவன் கையில் கொடுத்துட்டு, நேராக இதை எடுத்துக்கிட்டு போ, நம்ம ஊருக்கு பக்கத்தில் ஒரு பெரிய கிராமம் இருக்குது, அதில் வெள்ளிக்கிழமை தோறும் சாயங்காலம் சந்தை கூடும், அந்த சந்தையில் நின்றுக்கா, நல்லா காற்றடிக்கிற தசையாக நின்றுக்கிட்டு இந்த தலையாணை உரையை கிழிச்சிட்டு உள்ளே இருக்க பஞ்சை ஒன்று ஒன்றா எடுத்து காற்றுல விடு, அது காற்றுல பறந்து போகட்டும், எல்லா பஞ்சையும் காற்றுல விட்ட பிறகு என்கிட்ட வா அப்படின்னார்.
அவன் யோசித்தான், ஆஹா, நம்ம செஞ்ச பாவத்துக்கு ஒரு பரிகாரம் சொன்னார், ரொம்ப சின்ன பரிகாரம் தானே சொல்லியிருக்காரு, அப்போ இதை பூரா நம்ம செஞ்சிட்டாலே நம்ம பாவமெல்லாம் தொலைஞ்சிருமே அப்படிங்கிற ஆசையில் அந்த தலையணையை தூக்கிக்கிட்டு போகிறான். நேராக சந்தை கூடுற இடத்துக்கு போனால் மக்கள்லாம் நிற்கிற இடத்துக்கு பார்த்தா நல்லா வேகமாக காற்றடிக்கிற இடத்த திசையை பார்த்து நின்றுக்கிட்டான். தலையணை உரையை கிழிச்சான். ஒவ்வொரு கையில் கொஞ்சம் கொஞ்சம் பஞ்சை எடுத்து எடுத்து அப்படி காற்றுல விட்டுக்கிட்டே இருந்தான். அது பாட்ட பறந்து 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 போய்கிட்டே இருந்துச்சு. எல்லா பஞ்சையும் பறக்க விட்டுட்டான். விட்டுட்டு நேராக அங்கேருந்து சாமியார்கிட்ட வந்து திரும்ப அவர் காலில் விழுந்து, சாமி நீங்கள் சொன்ன மாதிரி அந்த தலையணை உரையை கிழித்து எல்லா பஞ்சையும் காற்றுல விட்டுட்டேன், இந்தாங்க உரை அப்படின்னு வந்து கொடுத்தான். சரியப்பா, எல்லா பஞ்சும் பறக்க விட்டுட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. சாமி என் பரிகாரம் முடிஞ்சில்ல, என் பாவம்லாம் மன்னிச்சாச்சு இல்லை சாமி, நான் போகலாமான்னு கேட்டான். ம், நீ போகக்கூடாது, இரு, இதே உரையை திரும்ப கையில் வச்சுக்கோ, நேராக அதே சந்தைக்கு போ, நீ எங்கெங்கெல்லாம் பறக்க விட்டியோ அவ்வளோ பஞ்சையும் அள்ளி திரும்ப இந்த உரைக்குள்ளே போட்டுட்டு கொண்டுட்டு வா அப்படின்னாரு. அவன் அப்படி யோசித்தான், சாமி இது நடக்கிற காரியம் இல்லையே, எல்லா பஞ்சையும் தான் காற்றோட காற்றா பறந்தே போயிடுச்சே, இப்போ நான் வெறும் இந்த உரையை கொண்டு போய் எப்படி அவ்வளோத்தையும் அள்ளிட்டு வர முடியும்னு கேட்குறான். அப்போ சாமியார் சொல்றாரு, ஒருத்தனை பற்றி நீ தப்பு தப்பாக பத்து பேர்கிட்ட நீ சொல்லிட்டேன்னா சொன்னது சொன்னது தான்ப்பா, திரும்ப அதை எடுத்துகிட்டு வந்து அந்த சொன்ன குறைபாடுகளை எந்த காரணத்தை கொண்டு எதையும் வச்சு துடைக்கவே முடியாது. நீ செஞ்சது குற்றம் குற்றம் தான், நான் வேணா உன்னை மன்னிக்கலாம், ஆனால் என் பேரை நீ கெடுத்து ஊர் உலகெல்லாம் பேசினியே, அதை வந்து தொடச்சிட்டு யாராலுமே துடைக்க முடியாதுங்கிற ஒரு அறிவுரை அவனுக்கு சொல்லுவார். எனவே நேயர்களே, உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நம்ம கூட இருக்கிறவங்க, பழகினவங்க, உடன் பிறந்தவங்க, சொந்தங்கள், நண்பர்கள் யாரையுமே குறைவுபடுத்தி பேசாதீங்க. அதான் ஒன்று சொல்லுவாங்க, உன் கண்ணில் தூசி இருக்குது, அதை முதல்ல எடுக்கப்பார் அப்படின்னு. நம்ம ஆயிரம் குற்றங்களை வச்சுருப்போம், அடுத்தவர்களை குறையை பற்றி நம்ம பேசுவது அவ்வளோ நாகரிகமானது கிடையாது. அவர்களை ஏதாவது பக்குவமாக சொல்லி, ஜாடமாடையாக சொல்லி அவர்களை நல்ல வழியில் படுத்தக்கூடிய அளவுக்கு முயற்சி செய்தால் அது வாழ்க்கையில் நம்ம செய்கிற ஒரு புண்ணியத்தில் ஒரு புண்ணியமாக சேரும். யாரையும் யாரும் குறைவுபடுத்தி புறம்பேசி வாழ்வது உகந்தது அல்ல என்று இந்த கதை நமக்கு நல்ல ஒரு கருத்தை தருகின்ற கதையாக இருக்கிறது. அருமை நேயர்களே, வணக்கம். இனி நாளை தினம் ஒரு கதையோடு நாம் சந்திப்போம்.